ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த ஒல்லியாக இருக்கும் ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே வந்து ஒரு நார்மலாவது, அதாவது ஃபிட்டாவது எப்படி, அதை பற்றி இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, ஒல்லியாக இருக்கும் ஆண்கள் பெண்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் இது வந்து உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லைன்னா உங்கள் வந்து ஊர்லேயோ இருப்பாங்க இல்லையா? ஒரு பல வருஷமாக வந்து ஒல்லியாகவே இருப்பாங்க. ஆண்களும் சரி இது பெண்களும் சரி பல வருஷமாக ஒல்லியாகவே இருந்துட்டு இருப்பாங்க. அவங்களும் பாடியை நார்மலாக கொண்டு வரதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு முடிஞ்சிருக்காது. ஆனால் சாப்பாடு நல்லா தான் இது வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு கிடையாது. ஒல்லியாக இருக்கக்கூடியவங்க நல்லா தான் சாப்பிடுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு நார்மலாக வர முடியாது, ஒல்லியாகவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டா அவங்க நார்மலாக இது வரலாம், அதை பற்றாங்க இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒல்லியாக இருப்பவர்கள் குண்டாவது எப்படி இல்லைங்க. ஏன்னா குண்டாயிட்டா கஷ்டம், அது வெயிட் கம்மி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதான் வெயிட் ரிடக்ஷன் தான் நான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கிறேன், அதை நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து ஒல்லியாக இருப்பவர்கள் வந்து ஒரு நார்மலாக, அதாவது ஒரு Fitness சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வர்றது எப்படி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபுட்டு என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, இதில் வந்து ரைஸ் தான். ரைஸில் என்ன ரைஸ்ன்னு சொல்கிறேன், ஹோல் கிரைன் ரைஸ், முழு தானிய அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒல்லியாக இருப்பவர்கள் நார்மலாக பாடிக்கு வந்து வரலாம். ஏன்னா அந்த முழு தானிய அரிசிங்கிறது அதில் வந்து ஒரு தானியம் இருக்கும், அதனுடைய இது எல்லா இது இருக்கும், சத்துக்கள் இருக்கனால அது வந்து குண்டாக்காது. ஆனால் நார்மலாக நம்ம ஒரு மசில் மாசெல்லாம் கூட்டி ஒல்லியாக இருப்பவர்கள் வந்து நார்மலாக வர்றதுக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் ஃபிஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிலி ஃபிஷ், அதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு இருக்கனால அந்த ஆயிலி ஃபிஷ் வந்து ஒல்லியாக இருப்பவர்கள் மீடியம், அதாவது ஒரு நார்மல் ஃபிட்னஸாக வர்றதுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நட்ஸு பட்டர், அதாவது ஒரு நட்ஸு வேறு, இது வந்து நட்ஸ் பட்டர் வேறு. நீங்கள் வந்து நட்ஸும் சாப்பிட்டுக்கலாம், ஓ ஆனால் அதை விட வந்து ஒரு நட்ஸ் பட்டர், அதாவது இது வந்து வெண்ணெய், பட்டர்னா வந்து வெண்ணெய் ஆக்சுவலாக. அதில் வந்து ஒரு நட்ஸுனா அந்த பாதாம் போன்ற இது இல்லை நட்ஸும் சேர்த்து இது வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டீங்கனாலும் ஒல்லியாக இருப்பவர்கள் என்ன ஆகும், மீடியமாக வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் it milk தான், பால். ஏன்னா பாலில் வந்து முக்கியமாக இது வந்து புரோட்டீன் சத்துக்கள், இது வந்து மற்ற இது வந்து ஒரு ஃபைபர் புரத சத்துக்கள் எல்லாமே சத்துக்கள் இருக்குது, அடங்கி இருக்குது தான். முழு பால் ஒரு ஒரு வந்து முழுமையான ஒரு சத்து நிறைந்தது. அது வந்து வெயிட் ரொம்ப போடாது. ஆனால் பாலை ரொம்ப கட்டியாக சாப்பிடாதீங்க. கட்டியாக சாப்பிட்டீங்கன்னா அதில் ஃபேட் கண்டென்ட் கூடி வந்து அது வெயிட் போட்டுரும். நமக்கு இப்போ வெயிட் போடுறது முக்கியம் இல்லை. நமக்கு இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒல்லியாக இருப்பவர்கள் வந்து ஒரு ஃபிட் ஆகணும். அதுக்கு மில்க் வந்து கொஞ்சம் ஒரு வாட்டரியாக கலந்து வந்து குடிச்சிக்கலாங்க. அப்புறம் ஐந்தாவது பார்த்தீங்கன்னா புரோட்டீன் டயட். இதுதான் எல்லா வீடியோலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த புரோட்டீனுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பொருள். எப்படி கேட்டிங்கன்னா, இந்த புரோட்டீன் வந்து பாடியை வந்து வெயிட் போட வந்து விடாதுங்க, அது ஒரு மசில் மாசை தான் கூட்டும். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸ் இந்த ஒல்லியாக இருப்பவர்கள் வந்து மீடியம் ஃபிட்னஸாக வர்றதுக்கு வந்து இந்த புரோட்டீன் டயட் வந்து ஒரு முக்கியமான இது. என்னுடைய முந்தைய வீடியோக்கள் எல்லாம் புரோட்டீனை பற்றி நான் இது பேசியிருப்பேன், இருந்தாலும் சிம்பிளாக இங்கே இது வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா புரோட்டீனுக்கு வந்து ஒரு வந்து சோயா பீன்ஸ். இப்போ சோயா பீன்ஸு இது இல்லைங்க டாக்டர், எனக்கு சோயா பீன்ஸ் டெய்லி வந்து சமைச்சு சாப்பிட கஷ்டமாக இருக்குது, எனக்கு டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா சோயா பீன்ஸில் ஒரு இது பவுடர் ஃபார்மில் ஒன்று கிடைக்குங்க. அதை வாங்கி இப்போ ஒரு ஹார்லிக்ஸ் குடிப்பீங்கன்னா அதுக்கு பதிலாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது முக்கியமான ஒன்று. அது வந்து இந்த ஒல்லியாக இருப்பவர்களை மீடியம் ஃபிட்னஸாக வர்றதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து ப்ராக்டிக்கலாகவே இன்னும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சோயா பீன்ஸ் இது பவுடர், அந்த பவுடர் ஃபார்மில் இருக்கக்கூடியதை வாங்கி கூட அது ஒரு மில்க்கு கூட, இப்போ நான் ஏற்கனவே வந்து வந்து மில்க் சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ வந்து வெறும் மில்கை கொடுக்க பதிலாக இந்த சோயா பீன்ஸோட இது ஒரு பவுடர் ஃபார்மில் கிடைக்கும். அதையும் வாங்கி மில்க்கு கூட கம்பைன் பண்ணி வந்து குடிச்சிக்கலாம். இல்லைங்க டாக்டர் அந்த ஸ்மெல் ஒத்துக்காது, எனக்கு வாந்தி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை ஹாட் வாட்டரில் கலந்து கூட குடிச்சிக்கிட்டு மில்கை வந்து செப்பரேட்டாக குடிங்க. ஓகேவா? அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து குடிக்கணும் தான் வந்து கம்பல்சரி கிடையாது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நல்லது. அப்புறம் புரோட்டீனில் வந்து ஒரு இது ஃபிஷ், நான் ஏற்கனவே ஆயிலி ஃபிஷ்னு ஒன்று சொல்லியிருக்கேன். அதில் தான் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் கூடுதலாக இருக்குது. நீங்கள் நார்மல் ஃபிஷ்ஷும் வந்து கூட வந்து யூஸ் பண்ணணும்னா அது பத்தலைன்னா ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதுவும் ப்ரோட்டீன். அப்புறம் முட்டையினுடைய வெள்ளைக்கரு, இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டாலும் ப்ரோட்டீன் ப்ளஸ் அதில் ஆல்புமின் சத்தும் வந்து நிறைந்து காணப்படும். ஓகேவா? இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஒல்லியாக இருப்பவர்கள் கண்டிப்பாக மீடியம் ஃபிட்னஸாக அழகாக, முக்கியமாக அழகாகவும் மாறலாம். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ மற்றும் அழகாகவும் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன் அடைய வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.